அனைவருக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன கிழமைக்கா?
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை.
இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை உறவுகளே. இன்னைக்கு எங்கள் வீட்டு காலைல என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தோசை. இது என்ன குருமான்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு குருமா. துவரம் பருப்புனா நம்ம ஊற வைப்போம் தெரியுமா? நிறைய பேர் வச்சிருக்கீங்களா என்னன்னு தெரியல, இது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. துவரம் பருப்பு தோசை இட்லிக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் உறவுகளே. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் நான் வந்து பச்சதை வந்து நான் காமிக்க முடியல, ஏன்னா வந்து வேலை அதிகமாக இருந்ததால் இதை வச்சு காமிக்க முடியல. ஆனால் இது எப்படி செஞ்சேங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஆனால் வந்து தோசைக்கு இட்லிக்கெலாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உறவுகளே. இதில் என்ன நான் போட்டு அரைச்சேன்னு பார்த்தீங்கன்னா, துவரம் பருப்பு ஒரு அதிகமாக வந்து துவரம் பருப்பு வந்து இது ஊற வைக்கக்கூடாது. சும்மா ஒரு சேர கொஞ்சமாக தான் இப்படி இவ்வளோ துவரம் பருப்பு வந்து 10 நிமிஷம் ஊறட்டும்னு சொல்லிட்டு அது கூட வந்து ஊறின பிறகு மிக்சி ஜார்லேயோ அம்மிலேயோ 4 பட்டை மிளகா, நான் 5 பல் பூண்டு போட்டு நல்லா அதில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். அந்த துவரம் பருப்பை அரைச்சி வச்சுக்கிட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இது எல்லாமே போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு இது எல்லாத்தையுமே பச்சை மிளகாய், தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் அதுக்கு பிறகு நம்ம வந்து அரைச்சி வச்ச அந்த அந்த இது அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த மிக்சியில், அதை வந்து இதில் கலந்து ஊற்றி தேவையான அளவு மஞ்சத்தூள் லைட்டாக கொஞ்சமாக லைட்டாக போட்டாலே தூக்கலாக தெரியும். அது மஞ்சத்தூள் லைட்டாக போட்டு ஒரு 2-3 கொதி வந்தது இறக்குனா சூப்பரான குருமா ரெடி உறவுகளே. எல்லாமே சாப்பிட்டாச்சு. இப்போ வந்து கடைசியாக வந்து தம்பி எங்கள் தம்பி பெரிய தம்பி இன்றைக்கி ஹாஸ்டல்லேருந்து வந்திருக்கான். அவன் இப்போ தான் தூங்கி இருந்தான். அவனுக்காக தோசை விட்றேன். இப்போ தான் எல்லாமே சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு ஏன் உள்ளே பற்ற வச்சிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வெளியில் வந்து நேற்றுக்கு வந்து இது வரைக்கும் தான் தெரியுமே, இது என்னையே பாதி தான் தெரியும்.
நான் தெரியுறேனா?
வந்து இன்னைக்கு வந்து ஏன் நான் உள்ளே பற்ற வச்சேன்னு பார்த்தீங்கன்னா, மழை ஒரு நேற்றுலாம் மழை வந்து அடுப்புலாம் சுத்தமாக நனைஞ்சு போச்சு. அதனால தான் உள்ளே பற்ற வச்சுருக்கேன். அது நிற்க முடியலன்ட்டு கீழே இறக்கி வச்சுருக்கேன் ஒரு சிலிண்டர் அடுப்பு தான் இன்னைக்கு. இந்த விறகு அடுப்பில் இது விறகு அடுப்பு உறவுகளே. இது வந்து அந்த காலத்து அடுப்பு இருந்தால் நான் பற்ற வைப்பேன். ரொம்ப அடமழை நிறைய பெஞ்சுன்னா அப்போ வந்து குச்சிலாம் நிறைய இது இந்த செல்லா ஃபுல்லாக நான் வந்து விறகு அடுப்பில் வந்து அடுக்கி வச்சுப்பேன். வேணுங்கிறத அடுப்பில் தான் நான் செஞ்சுப்பேன். ஆனால் இன்னைக்கு ஏன்னு பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சதால சரி சிலிண்டரில் பற்ற வச்சுக்கோம் அப்படின்ட்டு, தோசை தானே, தோசை குருமா தானே அப்படின்ட்டு. ஆனால் இதே எனக்கு நின்றுட்டு செய்ய முடியலன்னு உக்காந்துட்டேன் உறவுகளே. என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் இதுதான் சாப்பாடு, இப்படி தான் நான் செஞ்சேன். அதான் உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன்.
தட்டு ஒன்று எடுத்துருவாக்கா. இந்த தோசைக்கும் இந்த குருமாவுக்கும் சூப்பராக இருக்கும் உறவுகளே, ட்ரை பண்ணி பாருங்க. ஒன்று கொத்தமல்லி தழை இருந்து நான் போட்டுக்கிட்டேன். கொத்தமல்லி தழை இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
இவ வைக்கிற குழம்பு எல்லாமே சூப்பரா இருக்கும் உறவுகளே.
அக்கா இப்பதான் உறவுகளே வந்தாங்க ஊர்ல இருந்து. திடுக்குன்னு அப்படியே டக்குன்னு அப்படியே புயல் அடிச்ச மாதிரி வருவா. அப்படியே எப்ப வருவா எப்படி வருவா தெரியாது, வர நேரத்துல டக்குன்னு வந்துருவா. அதான் அக்காவுக்கு எல்லாத்துக்கும் தோசை சுட்டுருன்னு சொல்லிட்டு உள்ளே பற்ற வச்சிட்டேன் இன்னைக்கு. ஆனால் மதியானம் வெளியே தான் உறவுகளை பற்ற வைப்பேன். அதுக்குள்ளே அடுப்பு காஞ்சிரும். அடுப்பு நிறைய பேர் கேட்குறீங்க, அடுப்பை கழுவி கோலம் போடுங்கக்கா கோலம் போடுங்கக்கான்னு. நான் வெள்ளி செவ்வாவுக்கு கண்டிப்பாக கழுவுவேன், கழுவி கோலம் போடுவேன். அப்புறம் மீதி டைமில் தினம் கழுவ முடியாது இல்லையா, அது வந்து இந்த கோலங்களும் எல்லாமே அலைஞ்சிரும். அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது. மஞ்சள் தெளித்து குங்குமம் கோலம் எல்லாமே நான் போடுவேன், போடாத இருக்க மாட்டேன். நிறைய பேர் வந்து அடுப்பு மொழுங்கக்கா அப்படிங்கிற, அது வந்து சிமெண்ட் அடுப்பு. சிமெண்ட் அடுப்புங்கிறதால நம்ம வந்து மண் சாணி போட்டு மொழுவ முடியாது. நம்ம மண் அடுப்பாக இருந்தால் சாணி போட்டு மொழுகி கோலம் போட்டால் அழகாக இருக்கும். அது வந்து சிமெண்டால் போட்ட அடுப்பு. அதை வந்து தண்ணி ஊற்றி கழுவ தான் முடியும். கழுவி மஞ்சத்தூள் மஞ்சள் கரைச்சி அது மேலே ஊற்றி அதுக்கப்புறமேலு மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போடுவர்களே. போடாமல் இருக்கிற வெள்ளி செவ்வாவுக்கு நான் கண்டிப்பாக அதை செய்வேன். இன்றைக்கி அடுப்பு கழுவி விட்டு வச்சுருக்கேன். மழை பெஞ்சதோடு இல்லாத அடுப்பை நல்லா கழுவி விட்டு வச்சுருக்கேன். இப்புறமேலு வந்து கோலம் மஞ்சள் குங்குமம் எல்லாம் போட்டு கண்டிப்பாக பொட்டு வச்சு மத்தியானம் நான் வந்து லைவும் போடுவேன், ஷார்ட்ஸ்லேயும் போடுறேன், பாருங்க உறவுகளே.
ஏ அப்பா,
என்னக்கா
டிவி சவுண்டு கூட வரக்கூடாது.
எதுல
லைவ் வருது. இங்க பாரு, அந்த ஆப்ஷன் இல்லை என்கிட்ட. அது ஒரு நேரம் கொடுக்குறான், ஒரு நேரம் கொடுக்க மாட்டேங்கிறான். என்னன்னே தெரில.
அது போட்டுக்கிட்டே இருந்தாலும் அது வந்துக்கிட்டே இருக்கும்.
ஐயா, நான் தினமும் போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். தினம் ஒரு ஒரு நாள் போட்டேன் தான். அதுக்கே வந்து கொடுக்கவே இல்லை, என்னன்னு தெரில. நீ தான் சொல்கிறல்ல.
இன்னைக்கு வந்து துவரம்பருப்பு சட்னி. இதை துவரம்பருப்பு சட்னின்னு சொல்லலாம். அரைச்ச ஆமாம் துவரம்பருப்பு சட்னி தான் ஒரு இது பேர். இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கெலாம் நல்லா இருக்கும், வழ வழன்னு நல்லா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
மொதல் தோசை நான் தான் சாப்பிட போகிறேன் உறவுகளே.
வந்து உறவுகளே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி காலை ஸ்பெஷல். இன்றைக்கி இதுதான். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷலுங்கிறத மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே உறவுகளே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.